வணக்கம் மக்களே, இன்றைக்கான வீடியோவில் பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த 5.1 ஆம்பிள்ஃபர் தான் வீரப்பூர்லேருந்து கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட் ஆம்பிள்ஃபர் நம்ம பண்ணி முடிச்சிட்டோம். இது செகண்ட் ஹாஃப் ஆம்பிள்ஃபயரு. இதை வந்து நம்ம அனலாக்காக வந்து 7.2வாக கேட்டிருக்காங்க. இதில் இருக்கிற மெட்டீரியலை வச்சு நம்ம பண்ண போகிறோம். இன்னும் வந்து எக்ஸஸாக நம்மளுக்கு எது தேவையோ அதை போட்டு நம்ம பண்ண போகிறோம். அதை எப்படி பண்ணுறோம் அப்படின்றத காமிக்கிறேன். அதுக்கு முன்னாடி இதை ஃபுல்லாகவே நம்ம பிரிக்க போகிறோம். பிரிச்சுட்டு நான் உங்களுக்கு வீடியோ காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். 7.2 அப்படின்ற பட்சத்தில் ஆம்ப் பண்ண போகிறோம். இது பார்த்திங்கன்னா ரொம்ப ஹெவியாக அப்படின்றத பட்சத்தில் பண்ண போகிறோம். இது வீரப்பூர்லேருந்து செகண்ட் ஆம்பிள்ஃபயரு. ஃபஸ்ட் ஆம்பிள்ஃபயரு நம்ம கொடுத்து விட்டோம், நேற்று எடுத்துகிட்டு போயிட்டாங்க. இப்போ செகண்ட் ஆம்பிள்ஃபயர் நம்ம அசம்பிள் பண்ணோம். அதுக்கு தேவையான மெட்டீரியல் எல்லாமே நான் இப்போ வந்து காமிக்க போகிறேங்க. ஃபஸ்ட் ஸ்டாப்லன்னு பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா ஸ்ரீ பவரில் உங்களுக்கு 30-030, அதாவது வைண்டிங் பண்ணி 15 ஆம்பியர் காயில் வந்து வைண்டிங் பண்ணி வாங்கியிருக்கோங்க. அடுத்து பார்த்துக்கிட்டிங்கன்னா முன்னாடி ஃப்ரண்ட் பேனல் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா 6 இன்ச்சு ஹைட்டு, ஓகேங்களா. இதில் வந்து ஃப்ரண்ட் பேனல் நம்ம பண்ணியிருக்கோம். அந்த ஆம்பிள்ஃபயரில் எப்படி இருந்ததோ அதே மாதிரி தான் இதுவும் உங்களுக்கு இந்த மாதிரி பண்ண போகிறோம். 6 இன்ச்சு ஹைட்டுங்க. பேனல் காமிச்சிட்டேன். அடுத்தாப்புல இதுவும் வந்து சேஸ்ன்னு பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா 18 இன்ச்சு, பேக் டெப்த்து வந்து உங்களுக்கு 15 இன்ச்சு. இதில் வந்து நம்ம பேக் பேனல் ஜிடெக்கில் வாங்கியிருக்கோம். இப்போ உள்ள இன்டீரியர் என்னென்ன யூஸ் பண்ண போகிறேன்றதை காமிக்கிறேன். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ், இதை வச்சு தான் நம்ம அசம்பிள் பண்ண போகிறோம். ஃபஸ்ட் ஆப்லன்னு பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா ப்ராலஜிக் போர்டு. ப்ராலஜிக் வந்து அந்த கஸ்டமர் வச்சுருந்ததே SSS, ஓகேங்களா. அந்த ப்ராலஜிக் போட்டு எனக்கு பண்ணி கொடுத்துருங்க, அது நல்லா தான் இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொன்னார். சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இதை வச்சு நம்ம பண்ணி கொடுக்க போகிறோம். இது வந்து எஸ்எஸ்சில் வந்து SSSல் வந்து ப்ராலஜிக் வச்சு பண்ண போகிறோங்க. இது வந்து கஸ்டமர் கொடுத்த ஆம்பிள்ஃபேர்லேருந்து எடுத்திருக்கேன். இது ரீஒர்க் ஆம்பிள்ஃபேரு. அடுத்தாப்பில் பார்த்துக்கிட்டிங்கன்னா 5 சேனலுக்கு பார்த்துக்கிட்டிங்கன்னா மகாராஜா IRFன்றேன் 52001943 போட்டது அந்த பேர். இதுவுமே கஸ்டமர் கொடுத்துருந்ததான் அந்த ஆம்பிள்ஃபேர்லேருந்து எடுத்திருக்கேன். அடுத்தாப்பில் பார்த்துக்கிட்டிங்கன்னா அவர் குமார் 4 பீட்டு மோனோ போட்டிருந்தார். அந்த மோனோவை எடுத்து, சரிங்களா, நம்ம வந்து லெஃப்ட் ரைட்டுக்காக நம்ம இதை யூஸ் பண்ண போகிறோம், சரிங்களா. இது லெஃப்ட் ரைட்டு, அதாவது அதில் வந்து டவர் பாக்ஸ் யூஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தார். அதனால் இது ஒரு லெஃப்ட்டுக்காகவும் இன்னொரு போர்டு வந்து அடிஷ்னலாக நம்ம வந்து புதுசாக வாங்கிடுவோங்க. இது வந்து குமாரில் வந்து 4 பீட்டு மோனோ. இது ரெண்டையும் வச்சு நம்ம வந்து லெஃப்ட் ரைட்டுக்காக யூஸ் பண்ண போகிறோங்க. அடுத்தாப்பில் பார்த்துக்கிட்டிங்கன்னா சப்புக்காக பார்த்துக்கிட்டிங்கன்னா குமாரில் வந்து 6 டிரான்சிஸ்டர் போட்டது, 2 சப்வூஃபர் அவர் லோடு பண்ண போகிறேன்னு சொல்லியிருக்காரு. அதனால் குமாரில் வந்து 2 போர்டு நம்ம வாங்கியிருக்கோங்க. குமாரில் 6 பிட்டில் வந்து 2 போர்டு நம்ம வாங்கியிருக்கோம்.
அடுத்தாப்புல பார்த்துக்கிட்டிங்கன்னா அதிலேருந்து ஸ்பீக்கர் ப்ரொடக்ஷன் வந்து அது போயிடுச்சு. இப்போ அதுக்காக நம்ம வந்து புது ஸ்பீக்கர் ப்ரொடக்ஷன்னு மேக்ஸ்வினில் வாங்கியிருக்கோம். ஒரு ஃபேன் வந்து 24 வோல்ட்டில் கூலிங் ஃபேன் ஒன்று வாங்கியிருக்கோம். அதில் வந்து பழசு ரெண்டு இருந்துச்சு, எல்லாமே க்ளீன் பண்ணி நீட்டாக எடுத்து வச்சுருக்கேன். நல்ல ஒர்க்கிங் கண்டிஷன் தான். அடுத்தாப்புல பார்த்துக்கிட்டிங்கன்னா சப்வூஃபருக்காக பார்த்துக்கிட்டிங்கன்னா 80 வோல்ட்டில் 15,000 UF 2 capacity சப்புக்காக மட்டும் இது நம்ம யூஸ் பண்ண போகிறோம். அடுத்து ஒரு மெயின்ஸ் கார்டு, பவர் கார்டு, ஓகேங்களா. அடுத்து அடியில் சேசிங் வந்து ஃபிட் பண்ணுறதுக்காக பார்த்திங்கன்னா கோல்டன் புஷ் 4 வாங்கியிருக்கோம். அடுத்து சப்வூஃபருக்காக பார்த்துக்கிட்டிங்கன்னா 2 சேனல் வந்து ஸ்பீக்கர் ப்ரொடக்ஷனில் வந்து யூடியில் வந்து வாங்கியிருக்கோம் சப்புக்கு மட்டும். அடுத்து ஒரு USB போர்டுக்காக பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு பக் கன்வெர்டர் யூஸ் பண்ண போகிறேன். அடுத்து இது பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா 50க்கு 35, ஓகேங்களா, மெட்டல் டயோடு ஒன்று யூஸ் பண்ணியிருக்கேன் சப்புக்காக. அடுத்து பேக் சைடில் வந்து பவர் சப்ளை கனெக்ட் பண்ணுறதுக்காக ஒரு சாக்கெட்டு. அடுத்து அந்த 2 கெப்பாசிட்டரும் ஒரு மெட்டல் பிசிபியும் ஃபிக்ஸ் பண்ணுறதுக்காக ஒரு டாட் பிசிபி, ஓ சாரிங்க, பவர் பிசிபி. அடுத்து நம்ம செலக்ட் பண்ணுறதுக்காக பார்த்துக்கிட்டிங்கன்னா செலக்டட் சுவிட்சு வந்து 4 வாங்கியிருக்கோம். அடுத்து சப்பு பிரின்னு பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா மகாராஜாவில் சப்பு பிரி 1500 what JBL அப்படின்னு சொல்லிட்டு சப்பு பிரி அவரே கஸ்டமரே வாங்கி கொடுத்துட்டாரு. அடுத்து அந்த ஆம்பிள்ஃபயர்லேருந்து எடுத்தது ரீஒர்க்காக சேனல் எடுத்தது, அந்த சேனலில் வந்து பிசிபி போட்டிருக்காங்க. இதில் 10க்கு 35 மெட்டல் டயோடு யூஸ் பண்ணியிருக்காங்க. 63 வோல்ட்டில் 10,000 UF 2 capacity add பண்ணியிருக்காங்க. இது வந்து 5 சேனலுக்காக அண்டு குமார் 2 ஃபீட்டுக்காகவும் இந்த ஒரு 2 கெப்பாசிட்டி வச்சு நம்ம பண்ண போகிறோம். அடுத்து ஐப்ளே USB board வந்து இதுக்கு யூஸ் பண்ண போகிறோங்க. அடுத்து வி மீட்ருன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா XDMல வந்து பாக்ஸ் டைப் we metre தான் யூஸ் பண்ண போகிறேன், 2 we metre. அடுத்து பவர் வந்து ஆன் ஆஃபுக்காக ஒரு சுவிட்ச் யூஸ் பண்ண போகிறேன், லைட்டிங்கோட எல்இடியோட. அடுத்து பின்னாடி பேக் சைடில் கனெக்ட் பண்ணுறதுக்காக பனானா சாக்கெட்ஸ், ஓகேங்களா. மொத்தம் 7 + 2 9 சேனலுக்கான பனானா சாக்கெட்ஸ் வாங்கியிருக்கோம். இதாங்க இந்த மெட்டீரியல் வச்சு தான் நம்ம 7.2 ஹெவி, அதாவது ரொம்ப ஹெவியாக நம்ம பண்ண போகிறோம். என்னடா ஒரு ட்ரான்ஸ்ஃபார்மர் இருக்குது இன்னொன்று காணோம் அப்படின்னு நினச்சிங்கன்னா கம்பல்சரி வருத்தப்படாதீங்க. ட்ரான்ஸ்ஃபார்மர் ஆர்டர் போட்டிருக்கேன். அவர்கிட்ட இருந்த ட்ரான்ஸ்ஃபார்மர் வந்து பிரச்சனை, அது வந்து ட்ரான்ஸ்ஃபார்மர் ஹீட் ஆகுது, ப்ளஸ் அம்மிங் இஷ்யூ வருது. அதனால் ட்ரான்ஸ்ஃபார்மர் ரிலீஸ் பண்ணிவிட்டு வேணாம்னு சொல்லிவிட்டு கஸ்டமர் வந்து நீங்கள் புதுசாகவே போட்டுருங்க அப்படின்னு சொல்லவும் அதனால் நம்ம வந்து இது பண்ணியிருக்கோம். இன்னொன்று வைண்டிங் ஆகிட்டுருக்கு. மற்றபடி நம்ம எல்லாமே சேஸில் வந்து ஃபிட் பண்ணிவிட்டு நம்ம வாங்கி மட்டும் அப்படியே உள்ளே தூக்கி வச்சு பவர் சப்ளை கொடுக்குறது தான். அதுக்கு பார்த்துக்கிட்டிங்கன்னா 28 0 28 ஒரு 12 ஆம்பியர் வைண்டிங் பண்ண சொல்லியிருக்காங்க ஸ்ரீ பவரில் சென்னையில். நாளைக்கு அவர் நம்மளுக்கு அனுப்புகிறாரு. ஓகேங்களா? இதை வச்சு தான் நம்ம 7.2 ஹெவி ஆம்பிளிஃபயர் பண்ண போகிறோம். இதை எப்படி பண்ண போகிறோம் அப்படின்றத அடுத்த வீடியோவில் பார்ட் 2வாக வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஃபாலோ பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.